ஓம் சிவாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாசுந்தரேஸ்வர சிவாய நமஹ. ஓம் நமச்சிவாய. மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவனுடைய விரதங்களிலே அதி உன்னதமாக போற்றப்படுவது மாசி மாதத்திலே அனுஷ்டிக்கின்ற மகா சிவராத்திரி விரதமாகும். இந்த மகா சிவராத்திரியிலே 4 ஜாமங்கள், பூஜைகள், அபிஷேகங்கள், வேத பாராயணங்கள், சிவபுராண பாராயணங்கள், ருத்ர பாராயணங்கள் என்பவையெல்லாம் சிறப்பாக நடைபெறும். இந்த 4 யாமங்கள் என்று நாம் பூஜிக்கப்படுகின்ற பொழுது எதன் அடிப்படையிலே இந்த யாமங்கள் வகுத்து கொள்ளுவது என்பதனை நாம் சிந்தனைக்கு கொள்ள வேண்டும். ஒரு நாள் என்பது 24 மணி நேரங்கள் கொண்டது. இந்த 24 மணித்தியாலங்கள் என்பது 60 நாழிகைகள். பகல் பொழுது 30 நாழிகை 12 மணித்தியாலம், ராப்பொழுது 30 நாழிகை 12 மணித்தியாலம். எனவே இந்த சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் மறைகிற வரையிலே 30 நாழிகைகள், சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலையிலே சூரியன் உதிக்கின்ற வரையிலே 30 நாழிகைகள். இந்த 30 நாழிகைகளை 4 யாமங்களாக வகுப்பது என்பது 7.5 நாழிகை ஒரு ஜாமம். இந்த 7.5 நாழிகை என்பது 3 மணி நேரம், 2.5 நாழிகள் ஒரு மணித்தியாலம். எனவே ஒரு ஜாமம் என்பது 7.5 நாழிகை என்று வருகின்ற பொழுது 3 மணி நேரம். அதை நான்காக வகுக்கப்படுவது 12 மணி நேரம். ராப்பொழுது 12 மணி நேரம், அதை நான்காக வகுப்பது. எனவே 7.5 நாழிகை கொண்டது ஒரு ஜாமம் என்கின்ற பொழுது இந்த இரண்டாம் ஜாமம் லிங்கோர்பவ காலம் என்று போற்றப்படுவது. லிங்கோர்பவ காலம் என்பது இரண்டாம் ஜாமம். இறைவன் ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெருஞ்சோதியாக தோன்றிய காலம். ராத்திரௌ யாமத்வயா தர்வயா கடிகையா மகாநிசையா தத்ராத்திரே சிவராத்திரி என்று ஆகமங்கள் செப்புகின்றன. ராத்திரௌ யாமத்வயம், துவயம்னா ரெண்டு, இரண்டாவது யாமத்திலே லிங்கோர்பவ காலம் என்று போற்றப்படுவது. இதனை தமிழிலே முதுமொழி காஞ்சி என்கின்ற நூலிலே மாசி மாதத்து அபரபட்சத்து மதிக்கலை குறைந்து தேயும் ஆசி பன்னாங்காம் அரை இருள் யாமம் தன்னில். எனவே இந்த நள்ளிரவு 11:30 மணியிலிருந்து 12:30 மணி வரையிலே இந்த லிங்கோர்பவ காலமாக இறைவனை வழிபாடு செய்கின்ற சிறப்போடு கூடிய சிவராத்திரியை நாமும் அனுஷ்டித்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வோமாக. வணக்கம்.